Thalapathy Vijay கல்வி விருது வழங்கும் விழா இன்னைக்கு இரண்டாவது கட்டமாக சென்னையில் நடந்துட்டு இருக்கு. ஒரு டூ டேஸ்க்கு முன்னாடி நடந்த ஃபங்க்ஷனில் அடுத்த ஃபங்க்ஷனில் நான் பேச மாட்டேன் அப்படின்னு ஒரு விஷயத்த சொல்லியிருந்தாரு. ஆனால் இன்னைக்கு காலையில் அவர் பேச போறாரு அப்படின்னு ஒரு தகவல் வந்துச்சு. அப்படி எதை பத்தி பேச போறாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா நீட்டை பத்தி தாங்க பேசியிருந்தாரு. இந்த நீட் தேர்வுனால மாணவர்கள் எல்லாம் பெரிதும் பாதிக்கப்படுறாங்க. ஒன்றிய அரசோட கட்டுப்பாட்டில் இருக்கிற ஜிப்மர் போன்ற மருத்துவ கல்லூரிகளில் கூட நீங்க நீட் தேர்வை நடத்திக்கோங்க, ஆனா மாநில அரசோட கண்ட்ரோலுக்கு கீழே இருக்கிற கல்லூரிகள் எல்லாம் நீட் தேர்வு நடத்தக்கூடாது அப்படின்னு ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. மாநில பாடத்திட்டத்தில் படிக்கிறவங்கள வேறு பாடத்திட்டத்தில் தேர்வு எழுத சொன்னா அவங்க எப்படி எழுதுவாங்க, இது சரியா இருக்குமா அப்படின்னு ஒரு கேள்வியை முன் வச்சிருக்காரு. ஒரே பாடத்திட்டம் ஒரே தேர்வு எழுதும் முறை அப்படிங்கிறது கல்வி கற்கும் முறைக்கே எதிரானது அப்படின்னு ஒரு விஷயத்தை ஷேர் பண்ணியிருக்காரு. போன மேடையில் பார்த்தீங்கன்னா இவர் ட்ரக்ஸ் சம்பந்தமா நிறைய விஷயங்களை பேசியிருப்பாரு. சே நோ டு ட்ரக் அப்படிங்கிற விஷயத்த அது பார்த்தீங்கன்னா இப்போ சோசியல் மீடியால மிகப்பெரிய அளவில் ட்ரெண்ட் ஆயிட்டு வந்துட்டு இருக்கு. நீட் தேர்வை பத்தி இப்போ இவரும் குரல் கொடுத்திருக்காரு. ஆனா இது சாதாரண விஷயம் கிடையாதுங்க. ரொம்ப நாளா மக்கள் எல்லாருமே போராடிட்டு வந்துட்டு இருக்காங்க. Thalapathy Vijay அவர்கள் பேசின கருத்து சரியா தவறா, இல்ல நீட் தேர்வு பத்தி உங்க கருத்து என்ன, கமெண்ட் பாக்ஸ்ல மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த மாதிரி கியூட்டான மொமெண்ட்டுக்காகவே நிறைய பேருக்கு நல்லா படிக்கணும்னு தோணும் போல இருக்குங்க. இப்ப நிலைமையில நல்லா படிச்சா நல்ல மார்க் வரும், நல்லா மார்க் எடுத்துட்டா தளபதி விஜயை பார்க்கலாம் அப்படின்ட்டு எல்லா குழந்தைங்க மத்தியிலுமே எண்ணம் இருக்குங்க. தளபதி சாதாரணமா தொடங்கின ஒரு விஷயம் இப்ப குழந்தைங்க மத்தியில ரொம்ப ரொம்ப சீரியஸா இருக்குது. ஏன்னா நல்லா படிச்சா தளபதியை பார்த்தே ஆகணும்னு நிறைய பேர் இருக்காங்கன்னு நினைக்கிறேன். இன்னைக்கு நடந்த இரண்டாம் கட்ட பரிசளிப்பு விழால தளபதியை பார்க்க வந்த ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாமே தளபதி கிட்ட நிறைய செல்லமான கோரிக்கைகள் எல்லாம் வச்சாங்க. அந்த கோரிக்கைகள் எல்லாத்துக்குமே கொஞ்சம் கூட முகசொலிக்காம குழந்தைகளோட சந்தோஷத்துக்காக நிறைய விஷயங்களை Thalapathy Vijay பண்ணாரு. பார்க்கும்போதே ரொம்ப ரொம்ப கியூட்டா இருந்துச்சுங்க. தளபதி இது வரைக்குமே எவ்வளவோ விஷயங்களை பண்ணியிருக்காருங்க. ஆனா சீரியஸ்லி இது ரொம்ப நல்ல விஷயங்க அவர் பண்ணுனது. கண்டிப்பா இந்த கூட்டம் அடுத்த வருஷம் அதிகமா இருக்கு, எக்கச்சக்கமான சான்ஸ் இருக்குதுங்க. ஏன்னா தளபதியை பார்க்கணும் இல்லையா, அதுக்காக நல்ல மார்க் எடுக்கிற ஆட்கள் எக்கச்சக்கமா இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இந்த விழாவுக்கு வந்த பேரண்ட்ஸ் எல்லாருமே சந்தோஷத்துல நிறைய விஷயங்களை பகிர்ந்துக்கிட்டாங்க. இந்த மொமெண்ட்ஸ் எல்லாமே பார்க்கும்போது நம்மளுக்கும் ரொம்ப ரொம்ப அழகா இருக்குதுங்க. தளபதி ரொம்ப ரொம்ப கியூட்டா இருக்காரு. தளபதியின் கல்விக்காக விருது வழங்கும் விழாவை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஓரிரு வரிகள் கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.